Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹேந்திராவில் அர்ஜுன் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டிங்க. ட்ரிபிள் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டிங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளச் மற்றும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் ஓட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. ட்ரெய்லர் யூஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி லோடு போட்டு பயன்படுத்துகிறவங்களுக்கு நல்ல பெட்டரான டிராக்டர்னே வந்து சொல்லாங்க. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் வீரபாண்டி அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று வண்டியை பார்த்துட்டு ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.
இருக்க மாட்டேங்குது, வெடுக்கு வெடுக்குன்னு இருக்குது.
ஆமாம்.
அது என்னன்னு தெரியல. இதெல்லாம் மைலேஜ் இருக்கும். இது வந்து திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையா?
ஆ.
ம்.